அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகை தீபத்துக்கு எல்லாத்துக்கும் கார்த்திகை நல்வாழ்த்துக்கள். கார்த்திகைகளுக்கு நான் புதுசாக இந்த மாடலை செஞ்சேன். இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பொருளாக வேணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் செய்ய ஆரம்பித்தேன். ஒரு கண்ணாடி கிளாஸு, நான் ரெண்டு கலர் செஞ்சேன். ஆனால் நான் ரெண்டு கலர் செஞ்சுருக்கேன். அதை திறந்து வச்சுட்டு வாட்டர் ஊற்றணும், அதாவது தண்ணி. ரெண்டு கிளாஸ்லேயும் ஒரே அளவு வாட்டர் ஊற்றிட்டேன். அடுத்த இடத்துல த்ரீ, அதுக்கு முன்னாடி கலர் மஞ்சள் கலர் சேர்த்துக்கலாம். கலர் சேர்த்துட்டேன். இந்த கிளாஸ்லேயும் கலர் சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸும் ப்ளூ கலர்ஸ். அடுத்த இடத்துல எண்ணெய் ஊற்றணும். ஊற்றிட்டேன்னா அடுத்த இடத்துல இந்த மாதிரி எடுத்துக்கணும். இதை இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. இப்படியே இப்படி பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குங்களா, இந்த மாதிரி பாட்டிலு அதுக்கு கீழே இப்படி கட் பண்ணியிருக்கோங்களா, இந்த மாதிரி ஒரு ரூபா காயினு ரெண்டு ரூபா காயினு அப்படி கட் பண்ணிக்கோங்க. இதில் இந்த பாட்டில் அப்படி கிடைக்கலாட்டி இந்த மாதிரி கேக்கு குழுது வருங்களா, கேக்கு குழுது, அதை இப்படி ஒரு ரூபா காயின் ரெண்டு ரூபா காயின் சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அதில் நடுவு ஹோல்ஸ் போட்டு த்ரீ ஸ்ட்ரெயிட்டாக ஊற்றி வச்சுக்கோங்க. மறுபடியும் எண்ணெய் நினச்சி வச்சு அடுத்த இடத்துல இந்த ப்ளூ வழக்கில் வைக்க விற்கிதா. அடுத்த இடத்துல அதே மாதிரி இன்னொன்று பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, அதே தான். இப்போ இதை எடுத்து இந்த எல்லோ வழக்கில் வைக்க ஃபஸ்ட்டுனா அடுத்த இடத்துல கையை தொடச்சிக்கோங்க.
அடுத்த தீப்பெட்டி எடுத்துக்கலாம். அனைவருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். கிளாஸ் மட்டும் உங்களுக்கு பிடிச்ச கிளாஸ் எந்த கலர்னாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலரும் எடுத்துக்கலாம், கிளாஸும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். Thank you. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.